என்ன அற்புதம்! அல்லாஹ் செய்யற அற்புதத்தை பாத்தீங்களா? எப்படிப்பட்ட பேரருளை அல்லாஹ் நிகழ்த்தி காட்டுகிறான். அடுத்து என்ன? நாங்கள் சங்கரன் பந்தல்ல. எதுக்கு சொல்றேன்? எந்த காலம் நல்லா நீங்க உறுதியா இருந்து கொள்ள வேண்டும். நம்ம ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வரலாறு எல்லாம் படிச்சு இந்த காலையில கட்டி இந்த காலையில விடுறதுக்கு இல்ல. கொள்கையில நீங்கள் உறுதியாக இருந்தால் நினையாபுரத்தில் அல்லாஹ்வுடைய உதவி வரும், நினையாபுரத்தில் அல்லாஹ்வுடைய வெற்றி வருங்கிறதுக்காக நான் சொல்றேன். அந்த தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு நடத்துகிறார்கள். தஞ்சாவூர்ல ஒரு மாநாடு யார் நடத்துறா? உலமாக்கள்லாம் சேர்ந்து நடத்துகிறார்கள். எந்த அளவுக்கு இந்த சமுதாயம் சீர்கட்டி இருந்தது என்பதற்கு இந்த மாநாடு ஒரு உதாரணம். இந்த மாநாடை வந்து கூமுட்டைகள் நடத்தல, மூடர்கள் நடத்தல, பாமரர்கள் நடத்தல. இந்த மாநாட்டை நடத்தியவர்கள் பண்டிதர்கள். பண்டிதர்கள் உலமாக்கள். உலமாக்கள் தங்கள் சபையின் பெயரால், ஜமாத் உலமா என்ற சபையின் பெயரால் தஞ்சாவூர்ல வலிமார்கள் மாநாடு நடத்துகிறார்கள். நாங்களும் என்னமோ வலிமார்கள் மாநாடுனா மக்கள் எல்லாம் வலிமார் ஆக்க போறாங்க போல இருக்கு அப்படின்னு சொல்லி நாங்களும் போய் உட்கார்ந்து இருக்கிறோம். நான், என்னுடைய அண்ணன் காலஞ்சென்ற அலாவுதீன் அவர்கள், இன்னும் என்னுடைய நண்பர்கள் சிலரும் போய் உட்கார்ந்து இருக்கிறோம். அங்க பேசுறாங்க, அல்லாஹ் வணங்கக்கூடாது. யார் பேசுறா? ஏழு வருஷம் மதரசாவுல படிச்சு Quran Hadhees படிச்சு கரை கண்டோன்னு சொல்றவங்க பேசுறான். அல்லாட்ட கேட்க கூடாது, அவுலியாட்ட தான் கேட்கணும். அல்லாட்ட எந்த கோரிக்கையும் நம்ம கேட்க கூடாது, நமக்கு என்ன தகுதி இருக்குது, அவுலியாட்ட தான் கேட்க வேண்டும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் தர்காவுக்கு போங்க, தர்காவுக்கு தான் நீங்கள் போகணும், பள்ளிவாசலுக்கு போறது உங்களுக்கு வேலையே கிடையாது. அல்லாங்கிறவன் உதாரணம் காட்டுறாங்க எப்படி, அல்லாங்கிறவன் பத்தாயிரம் வாட்ஸ் மின்சாரம் போன்றவன், அதை உங்களுக்கு தொட முடியுமா? அதை உங்களுக்கு நெருக்க முடியுமா? அதுக்கு அவுலியாக்கு டிரான்ஸ்பார்மர் மாதிரி அப்படி தேவையான அளவுக்கு வாங்கி உங்களுக்கு தருவார்கள், அதை உங்களுக்கு தொட முடியும். ஒரு ஜீரோ வால்ட் பல்பு போய் நேரடியா பத்தாயிரம் வாட்ஸ்ல போட்டா எரியுமா? அதுக்கு ஒரு டிரான்ஸ்பர் பண்ணி அது குறைச்சு குறைச்சு தரும்ல, அதுல கொண்டு போய் மாட்டினா தானே உங்களுக்கு எரியுது. அந்த மாதிரி தான் அல்லாங்கிறது போர்ஸா வரக்கூடிய ஒரு பவர். அந்த பவரை உங்களுக்கு தாங்க இயலாது. அல்லாட்ட கை ஏந்தினீங்க எரிஞ்சு போயிருவீங்க, அல்லாட்ட பேசுனீங்க கரிஞ்சு போயிருவீங்க. அவுளியா வந்து நமக்கு தேவையான அளவுக்கு அல்லாட்ட இருந்து வெளிச்சத்தை குறைச்சு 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 டிம்மாக்கி அல்லா அப்புறம் சாம்ப கலரா கொண்டு வந்து தருவாரு என்று பேசுறாங்க. எங்க பேசுறான்? ஒரு மாநாட்டுல Quran ஆதாரத்தை வைத்து பேச வேண்டிய உலமாக்கள் நபிகள், இதனுடைய வரலாறு நிறைய பேர் தெரியாது, அது சொல்ல வர்றேன். Quran ஐ வைத்து பேச வேண்டிய உலமாக்கள், நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் போதனையை வைத்து பேச வேண்டிய உலமாக்கள் என்ன பேசுறாங்க? அவுலியாட்ட இன்னொருத்தன் பேசுறான், இன்னொரு பெரிய ஆள், வேலூர் பாக்கியாத்து சாலியார், Tamil நாட்டை தாய் கல்லூரி, அதுல படிக்கிறார்கள் பாக்கவின்னு பேரு. இந்த மாதிரி நிறைய பாக்கவிகளை தயாரித்து மதகுருமார்களை சப்ளை செய்யக்கூடிய வேலூர் பாக்கியாத்துல முதரிசாக பேராசிரியராக இருக்கக்கூடிய ஒருவர் பேசுகிறார். என்ன பேசுறார் தெரியுமா? அவுலியா வந்து அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி சொல்றார், பேசுறார். அல்லாஹ் வந்து நெருப்பு மாதிரி, உங்களுக்கு தோசை வேணும், மாவு இருக்கிறது, மாவை நெருப்புல ஊத்துனா தோசை கிடைக்குமா?
கிடைக்காதுங்கிறாங்க. கத்துறான் இருக்கிறவன் பயங்கரமான தத்துவம் நினைச்சுக்கிட்டு கிடைக்காதுங்கிறான். என்ன செய்யணும்? தோசைக்கல் வைக்க வேண்டும். தோசை கல்லை வச்சு அதை ஊத்தினாதான் தோசை கிடைக்கும். மாவை நேரடியா ஊத்தினால் நெருப்பு என்ன செஞ்சினேன், தோசை வீணா போயிரும், தோசை கிடைக்காது. அல்லாங்கிறவன் நெருப்பு, அவுளியாங்கிற ஒரு தோசை கல்லு. அப்ப நீ எதுல போய் தோசை சுடுவ? அல்லாடு உனக்கு சுட எப்படி பாயிண்ட்? Quran சொல்லி மார்க்கத்தை சொல்லுவான்னு பார்த்தா, Hadhees ஐ வச்சு மார்க்கத்தை சொல்லுவான்னு பார்த்தா எப்படி பேசுறான்? அல்லாஹ் வந்து நெருப்பா, அவுளியா தோசை கல்லாம், உங்களுக்கு தோசை வேணும் அதுதானே ஊத்தி எடுக்கணும், அப்பதானே தோசை கிடைக்கும்ங்கிறான். இப்ப நான் கேட்டேன், அப்ப கூட கேட்டேன், அப்படியா அல்லாஹ் வந்து நெருப்பு, அவுளியா வந்து தோசை கல்லு, நெருப்பு நேரம் ஊத்துனா தோசை வந்து கிடைக்காதுங்கிறீங்க, சரிதான். தோசை மாவை கொண்டு போய் நெருப்புல ஊத்துனா என்ன ஆகும்? மாவும் தான் வீணா போகும், நெருப்பும் தான் அணைஞ்சு போயிடும். ரெண்டு நடக்கும்ல, மாவு மட்டும் வீணா போகாது. அட கூமுட்டையெல்லாம் நீங்க காட்டின உதாரணப்படி என்ன தெரியுதுன்னு கேட்டா, அல்லாட்ட நம்ம கையேந்தணும்னு சொன்னா நம்மளும் அழிஞ்சு போயிருவோம், அல்லாவும் செத்து போயிருவான். அப்படியாடான்னு கேட்டேன். பதில் சொல்ல முடியல அவங்களுக்கு. அதுக்கப்புறம் என்ன பண்ணும், ஒரு நாடகம் அரங்கு நாடகம் நடத்திருக்கிற மாநாடு நடத்துனீங்கன்னு சொல்லி நாடகம் அரங்கேறியதுன்னு புஸ்தகம் போட்ட உடனே ஊர்ல உள்ள அம்புட்டு உலமாக்கள் ஒன்னா சேர்ந்து, இவங்க எதுக்கும் ஒண்ணு சந்தேகம் கிடையாது, வரலாறுல எனக்கு தான் சேர்ந்தார்கள். வரலாறுலயே உலமாக்களால ஒன்னா சேர்ந்தது ஒரு தடவை இருக்குமே ஆனால் வரதட்சணைக்கு எதிராக அவங்க சேர்ந்தது இல்ல, வட்டிக்கு எதிராக அவங்க சேர்ந்தது இல்ல, விபச்சாரத்துக்கு எதிராக சேர்ந்தது இல்ல, ஒழுக்க கேட்டுக்கு எதிராக சேர்ந்தது இல்ல, பள்ளிக்கு வராம இருக்கிற அதை பத்தி சேர்ந்தது கிடையாது. எந்த ஒரு மேற்றுக்காக வேண்டியும் அவர்கள் ஒன்னா கூடி இருப்பார்களா என்றால் வரலாற்றிலே முதல் தடவையாக கூடினார்கள். எனக்கு வந்து முர்த்தது பட்டம் கொடுப்பதற்கு. முர்த்ததுனா என்ன? மதம் மாறிவிட்டவன். நான் வந்து மதம் மாறிவிட்டேன்னு பட்டம் கொடுப்பதற்காக வேண்டி எனக்காக என்ன பண்ணாங்க, ஒண்ணு சேர்றாங்க. எப்படி? என்னை அழிக்கிறதுக்காக வேண்டி எல்லாம் மசோரா பண்ணி என்ன பண்றாங்க, நம்ம வந்து அவசரப்பட்டவரை நீக்க வேண்டாம், மதத்திலிருந்து நீக்க வேண்டாம், கூப்பிட்டு கேட்போம், விளக்கம் கேட்போம், மன்னிப்பு கேட்க வைப்போம், மன்னிப்பு கேட்டா விட்டுருவோம்னு சொல்லிட்டு என்னை கூப்பிடுறாங்க. திருப்பந்துருத்திங்கிற ஊர்ல உலமாக்கள்லாம் கூடி இருந்து கொண்டு எல்லாம் பெரிய பெரிய தலப்பா எனக்கு ஓதி தந்தவர்கள். நான் ஏழு வருஷம் நாலு வருஷம் மண்டிட்டு ஓதுன ஆட்கள் தான், தலப்பா தான் பெருசா இருக்கு, உள்ளுக்குள்ள சரக்கு ஒன்னையும் காணா. அந்த மாதிரி ஆட்கள்லாம் ஒன்னா வந்து கூடி இருந்து கொண்டு எங்களை என்ன செய்யறாங்க, விசாரிக்கிறாங்க. நானும் என் அண்ணன் தான் போயிருக்கிறோம். போனா எப்படி விசாரிக்கிறாங்க தெரியுமா? நீங்க இந்த மாதிரி சொன்னீங்க, இது Quran படி தப்பு, இது Hadhees, அப்படி விசாரிக்கணும். அப்படி விசாரிக்கல. தம்பி Jainul Abdeen இருக்கிறாரே, எப்படிப்பட்டவர் தெரியுமா, நல்ல திறமசாலி, அவர் மாதிரி ஆட்கள்லாம் நமக்கு தேவை, ஒரே ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்டு விட்டார் என்று சொன்னால் நம்ம ஜமாத்துல் மேல பொறுப்பு கொடுத்துரும். எப்படி போயிது அவங்க அதாவது கொள்கையை பிரச்சாரம் பண்றாங்க. எப்படி தம்பி நல்ல புள்ள, வீரியமா செயல்படுவார், சுறுசுறுப்பான புள்ள, அவர் மட்டும் ஒரு மன்னிப்பு மட்டும் கேட்கட்டும், ஜமாத்துல் செக்ரட்டரி பதவி கொடுத்துடுறோம். எப்படி அழகான பாயிண்ட் பாருங்க. இதை வாதம் பண்ற முறை, இதை சத்தியத்துக்கு உள்ள முறை. நான் என்ன சொல்லிட்டேன், ஐ மன்னிப்பு கேட்க நான் ரெடியா, நான் போட்ட நோட்டீஸ்ல நான் கேட்ட கேள்வியில என்ன தப்புன்னு சொல்லு, தப்ப நிரூபி மன்னிப்பு ஆயிரம் மன்னிப்பு கேட்கிறேன், தப்ப நீ செஞ்சுட்டு என்னை மன்னிப்பு கேட்க சொன்னா எப்படி கேட்கிறேன். அப்புறம் என்ன செய்யறாங்க, ஆஹா இவன் வந்து ஒண்ணுக்கு மதிச்சே மாட்டேங்கிறான் மிரட்டுறாங்க. எப்படி மிரட்டுறாங்க?
நீ வந்து மரியாதை இல்லைன்னா திரும்பி போக இயலாது. எப்படி உலமா? அப்பதாங்க பார்த்த இந்த உலமாங்கிற எல்லாம் போலி பொய். நீ உலமாண்டா என்ன செய்யணும்? மார்க் அறிஞர்னா ஒழுங்கா அறிவுபூர்வமா பேசி. இந்த ஜுப்பாவுக்குள்ளேயே அந்த ரவுடி இருந்தான்னு நான் நினைக்கிறேன், இந்த தலப்பாவுக்குள்ளேயா இந்த மாதிரி பயங்கரவாதி இருந்தான்னு நினைக்கிற அளவுக்கு என்ன சொல்றாங்க. நீ திரும்பி போயிருவியா, வேண்டாம் உன்னை விட்டுருமாடா அப்படிங்கிறாங்க. அப்ப நான் என்ன பண்ணேன், நம்ம நம்ம கிரிமினல் நமக்கு தெரியும், உனக்கு மட்டும் தெரியும். நான் என்ன பண்ணேன், ஏ எல்லாம் போலீஸ் ஸ்டேஷன்ல சொல்லிட்டு தான் வந்திருக்கிறேன், என்னை அடிக்க கூப்பிட்டு இருக்காங்க, இன்ன நேரம் அடிப்பாங்க, என்னை ஏதாவது நடந்தா அவங்க மேல கேச போட்டுக்கண்டு சும்மா தான் சொன்னேன். அது நம்பிட்டானுங்க. நான் என்ன பண்ணேன், அந்த இடத்துல தப்பிக்கணுமே, அதுக்காக என்ன பண்ணேன், எல்லாம் குருட்டு கட்டை நிக்கிறானுங்க உலமாவலாம், திருப்பந்தூரத்தில் உலமாவலாம் உருட்டு கட்டையை கொண்டு மிரட்டி. எதுக்கு நான் சொல்ல வர்றேன், அசத்திய கொள்கையில இருந்து கொண்டு எப்படி எல்லாம் நீங்க என்னென்னமோ பண்ணி பாத்தீங்களா, உங்களுக்கு ஏதாவது அடக்க முடிஞ்ச அந்த கொள்கையை, இந்த பிரச்சாரத்தை தடுத்து நிறுத்த முடிஞ்சா, உங்களால ஜெயிக்க முடிஞ்சா? Thowheedh ல வந்த மக்கள் யாராவது திரும்பி தப்பான கொள்கை வெறுத்து போனாங்களா? அங்கிருந்து மக்கள் கூட்டம் கூட்டமா வர்றாங்களா? அப்ப உருட்டுக்கட்டையில தப்பிக்கிறதுக்கான இப்படி போட்டேன்னா, ஏய் உருறா உருறான்ட்டாரு, அடே நம்ம நம்ம மேல கேஸ் ஆயிரும் கூட அவனை அப்படின்னு சொல்லிட்டு அனுப்பி விட்டாங்கன்னு வைங்களேன். அப்ப இந்த மாதிரி உலமாக்கள்லாம் கூடி என்னை ஏற்றக்கூடாது, என்னை துறக்கூடாது, என்னை நெருங்கக்கூடாது, என்னை பேசக்கூடாது, பள்ளிவாசல்ல ஏத்த, இப்படி எல்லாம் தீர்மானத்தை போட்டு ஊரு ஊரா பள்ளிவாசல்ல தொங்க விட்டார்கள். எதுக்கு இதை சொல்றேன்? அப்ப இந்த மாதிரி எந்த ஒரு கட்டத்திலையும் நாங்க பின்வாங்கினோங்கிறது கிடையாது. Thowheed ஜமாத்துல யாரா இருந்தாலும் சரி, எந்த ஒரு அறிஞரா இருந்தாலும் சரி, தப்புன்னா எப்ப நாங்க ஏத்துக்கிறோம்? நிரூபிச்சா ஆயிரம் தடவை மன்னிப்பு கேட்டு ஏற்றுக்கொள்வோம். மிரட்டினால், உருட்டினால், வேற விதமான பொய் பிரச்சாரங்கள் பண்ணினால் நெஞ்ச நிமிர்த்து நின்றதாகத்தான் எங்களுக்கு இந்த ஜமாத்துக்கு வரலாறு இருக்கிறது தவிர ஓடி போன வரலாறு இல்லை. நாங்கள் மதரசாவில் ஓதிக்கொண்டிருக்கும் பொழுது காதியானின்னு ஒரு கூட்டம். காதியாண்டா என்ன? நபிகள் நாயகத்துக்கு பிறகு நபி இல்லைங்கிறது நம்ம Islam த்தினுடைய கொள்கை. இது எல்லா முஸ்லிம்களும் ஏற்றுக்கொண்ட கொள்கை. அவங்க தான் கடைசி நபி. இந்த காதியானின்னு ஒரு கூட்டம் அப்ப உருவாகி என்ன பண்றாங்கன்னு கேட்டா, நானும் ஒரு நபிங்கிறான் ஒருத்தன், மிர்சா குலாம் அகமதுங்கிறவன், நானும் தான் ஒரு நபி, நபிகள் நாயகம் ஒரு நபி மாதிரி நானும் தான் ஒரு நபிங்கிறான். மார்க்கறிவு இல்லாத அந்த சமுதாயம் வந்து அதையும் ஏற்றுக்கொள்ளுது. அவனுக்கு பின்னாடி சில பேர் கூட்டமா போகிறார்கள். அவன் சில கேள்விகளை கேட்கிறான், ஏய் பதில் சொல்ல வர்றியா அப்படி இப்படின்னு கேட்கிறான். நாங்க அஜர்த்துமார்கிட்ட சொல்றோம், நாங்க ஓடிட்டு இருக்கிற மாணவ பருவத்துல சொல்றோம், அஜர்த்து இந்த மாதிரிலாம் கேட்கிறாங்களே, நம்ம எல்லாம் நீங்க எல்லாம் போய் பதில் சொன்னா என்ன, இந்த மாதிரி நம்மள ஆலிம்களை பண்ணி தானே கேள்வி கேட்கிறான், நம்ம ஆன்சர் பண்ணணுமா இல்லையா அப்படின்னு சொல்லி விளங்காம மாணவர்களா இருக்கிற நாங்கள் இந்த அஜர்த்துமார்கள்ட்ட பயங்கர சரக்கு இருப்பா நினைத்து கொண்டு நீங்க பதில் சொல்ல வேண்டியதானான்னு சொன்னா, பெரிய அசத்துன்னு பேர் பெற்றவர்கள்லாம் ஒவ்வொரு அசத்தும் எங்களுக்கு சொன்னாங்க. அம்மா.